ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எள்ளார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற.
ரங்கன், இந்த கோயிலோட வரலாறு சொல்லுங்க.
உள்ளுக்க இருக்கிற சுவாமி வந்து சிவன். சிவன் சுயம், சுயம்னா தன்னால் வளர்க்கணும். கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் குலசேகர பாண்டி காலத்தில் சாட்சியாக வந்து ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தம்பதிகள் ரெண்டு பேரும் மதுரை போய், அப்போல்லாம் பஸ்ஸெல்லாம் கிடையாது, நடைப்பயணம் தான். தம்பதிகள் ரெண்டு பேரும் மதுரை போயிட்டுருக்காங்க. பொழுது சாஞ்சிட்டு தங்கிட்டு போகணும் வந்த இடத்துல பாம்பு கடிச்சு இறந்தார். அழுது புலம்பிட்டு இருக்கிறச்சே வழிப்போக்கனாக வர நால்வரில் திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் திருஞான சம்பந்தர். அவராக என்ன கேட்குறாரு. இந்த மாதிரி சொன்னோடனே மனசரையும் புழக்கி வச்சிடறாரு. தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வர காடு, நம்ம ஜனங்களே கிடையாது. கல்யாணம் பண்ணி வைக்கிறார். கல்யாணம் பண்ணி வச்சு சாட்சியாக வெளியில் இருக்கிற கிணறு, வெளியில் இருக்கிற வன்னி மரம், உள்ளே இருக்கிற சிவனை சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணுறார். கல்யாணம் பண்ண கையோட தம்பதி மதுரைக்கு போனால் கல்யாணத்தை ஏற்றுக்கல. மீனாட்சி அம்மன் கோயிலில் சோமசேர சுந்தரபாண்டியர்கிட்ட போய் முறையிடுறாப்புல. பெருச்சி கோயிலில் எனக்கு திருஞான சம்பந்தர் முன்னால் கல்யாணம் நடந்த உண்மைனா எனக்கு கல்யாணம் நடக்குமோ என்னென்ன சாட்சி சொல்லிச்சு இவாளுக்கு உண்மை நிரூபித்து காட்டுகளை உயிரை விட்டுக்கிறேன் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கி மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் வைரவர் சன்னதிக்கு முன்னால் இருக்கிற வன்னி மர கிணறு இந்த கோயிலுக்காக சாட்சி. இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம். திருவிளையாடலில் ஒரு பாட்டில் வரும், டிஆர் மகாலிங்கம் பாடின பாட்டு, சிவனும் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, அது நம்ம கோயில் நடந்தால் தான். அதே மாதிரி சுற்றி பிரகாரமாக வந்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற பைரவர் நவபாஸ்க பைரவர். உலகத்திலே ஒம்பது மூலிகை கொண்ட நவபாஸ்க பைரவர் நம்ம ஒரு கோயில் மட்டும்தான்.
போகர்கள் சித்தர் பண்ணது நவபாசனம் வாயில சொன்னாலே புண்ணியம். அப்போ பார்த்தா எவ்வளோ புண்ணியம். அங்கே வாங்க, அந்த விவரத்தை சொல்லி அங்கேருந்து சொல்கிறேன். அதே மாதிரி சரி சனீஸ்வரன் அப்படித்தான். திருநள்ளாறு கீழ்கோட்சத்திரம் வன்னி மரத்துக்கு கீழே சனி பகவான் இருக்கிற ஒரே ஸ்தலம் அது. ஐயா உங்கள் முகமலர்ச்சிக்காக சொல்லலாம், இங்கே இருக்கிற சிவன், இங்கே இருக்கிற பைரவர், இங்கே இருக்கிற சனீஸ்வரர் பார்க்கவே முடியாது. நமக்கு நேரம் சுட்சமாக நன்னா இருந்தால் தான் இங்கே வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றும் இல்லை, கன்றாப்பானைக்கு வரையும் வந்துடும், அதுக்குள்ளேயே போகணும் வந்துடும். சரி அடுத்த ட்ரிப் கோயிலுக்கு போகணும்டா, இப்படி அவாய்ட் பண்ணிட்டே இருக்கும். நமக்கு நேரம் சுட்சமாக இருந்தால் தான் இங்கே வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, உடனே காரியம் அனுகூலமாயிடும்.
அப்படி
சுக்லாம்பரதர விஷ்ணு சசிவர்ணம் சத்புஜ பிரசன்னவரம் ஜாய சர்வ விக்ன உப சாந்தய ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாய சொல்லுங்க.
சரி.
கருணாநிதி மிருகசீடம்.
ரிஷபாஜாஸ்த மிருகசிர ஜாதாயா கருணாநிதி.
அதே தான் அவங்க வந்து அவங்க பிளானே வேறு. அவங்க அங்கே வீடு கட்டணுமா, அதுக்கு அதுக்குள்ளே ஒன்றா கட்டணுமா, அதை அலோவ் பண்ண முடியாது. விட்டுரு, கண்டுக்காம விட்டுரு, தெரியாத மாதிரி. இல்லை இல்லை, அது ஏற்கனவே பேச்சு வந்துச்சுன்னா அப்படியே அமுக்கிட்டேன். உங்க இதுக்கு வந்து
இல்லை, எல்லாரும் வாங்க.
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ. இந்த வன்னி மரத்துல விநாயகர், இந்த வன்னி மரத்துல
அப்புறம் ஐயா கோயிலுக்கு. அப்படி ஒரு கால் அம்பாளுக்கெல்லாம் நந்தி இருந்தால் எண்ணூற்றி நாற்பது வருஷத்துக்கு பிறகு இருக்கிற கோயில் பழைய சிவாலயங்கள் இருக்கும். எல்லா சிவாலயங்களையும் அம்பாள் தெற்க பார்த்து இருக்கும். கிழக்க பார்த்த சிவன், கிழக்க பார்த்த அம்பாள் ஒரு கல்யாண கோலம்னு பேர். பூர்வ சங்கல்ப பிரார்த்த சித்தி
பழமையான கோயிலில் மட்டும்தானே நந்தி இருக்கு.
காரிய அனுகூல சித்தியர்த்தம் மட்டும்தான் உள்ளே போகலாம். மற்ற லேடிஸ்லாம் வெளியே நிற்க போகணும்.
இங்க வந்திருக்கவங்க எல்லாரும்
பைரவர்
இல்ல இல்ல, வாசல் நின்று பார்க்க சொல்றேன்.
வயசானவங்க தான். ஓம் சக்தி ஓம்
இல்லை, பார்க்கலாம் பார்க்கலாம், வெளியே உட்காந்துக்கலாம்.
நல்லா
சக்தி ஓம்
ஜென்ஸ்
தீவிரமாக பார்க்கலாம்.
சக்தி ஓம்.
மட்டும் உள்ள போகணும்.
போகர் வந்து தீவிரமான முருக பக்தர். முன்னால் பார்த்தா பைரவராகவும் சுவாமி என்ன யாருமே பார்க்க முடியாது.
ஐயா அப்படியே உட்காந்துருங்க கீழே.
முன்னால் பார்த்தா பைரவராகவும் சுவாமிக்கு பேக் சைடு பார்த்தா பழனி முருக தண்டாயுதபாணி இடுப்பில் கை வச்சு எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தீபாவளி காமிக்கிறது.
ஐயா நிற்கட்டும், ஐயா வயசானவங்க நிற்கட்டும், நீங்கள் உட்காருங்க, பார்த்து உட்காருங்க. அங்கே உள்ளே போய் உட்காந்துருங்க. ஆ அவ்வளோ மறைக்காம உட்காந்து ஐயா நீங்கள் கொஞ்சம் உட்காந்துருங்க.
அப்படியே பாருங்க முன்னாடி. இங்கிட்டு வாங்க, மலைக்கு பின்னாடி
பைரவாய நம
ஆ
அதுல
உட்காருங்க ஐயா, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
உட்கார்ந்து உட்கார்ந்தா யாருக்கும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ உட்காந்து ஆ உட்காருங்க. ஆ ரைட், அவ்வளோதான்.
சார் புதுக்கோட்டை இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சு.
ரைட்.
கதலீவனம் தாம்பூலம் கதலீவனம் நைவேத்தியாமி தூபதீப நைவேத்தியாமி பைரவாய சம பைரவாய நம சித்தாயகம் அபிஷேகாமி. சுவாமிக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கேப்பில் பார்க்கும்போது பழனி முருகன் தண்டாயுதபாணி இடுப்பில் கை வச்சுட்டு எப்படி இருப்பாரோ அதே மாதிரி உலகத்தில் நவபாசனத்தில்
அரோகரா
தண்டாயுதபாணிக்கு.
இந்த பிள்ளையானுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
செல்வம் நிறைந்து தீர்க்கமாய் அதிசீக்கிர காரிய அனுகூல சித்தியர்த்தம்.
அருளும் பைரவாய மந்திரம் தேவராஜ சேவியமான பாவனாமி பங்கஜம் வியாழ என்ற சூத்திரம் என்று சேகரம் பிரபாகரம் நாரத.
எல்லா சிவாலயத்திலையும் பைரவர் இருக்கார். எல்லா பைரவருமே கல்லில் பண்ணது தான். ஒம்பது மூலிகை கொண்ட நவபாசன பைரவர் உலகத்திலே நம்ம ஒரு கோவில் மட்டும்தான். நவபாசனம் வாயில சொன்னாலே புண்ணியம், அப்போ பார்த்தா எவ்வளோ புண்ணியம். போகருங்கிற சித்தர் பண்ணது. போகர் வந்து மூணு தான் பண்ணியிருக்கார். ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது பழனி முருகர், மூணாவது கொடைக்கானல் பூம்பாறை.
கொங்கரத்தி இது இங்கே வேல் போட்டிருக்காங்க கல்யாண விநாயகர், அந்த வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது.
பழனி முருகரும் பூம்பாறை முருகரும் விஷத்தை முறியடிச்சு, இந்த விஷத்தை முறியடிக்காத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறாரு.
விநாயகர் நைட்டு எல்லாரும் போய் வந்துட்டு சாமி நைட்டு ஒம்பது மணி ஆயிரம்
காம்பினேஷன் மிக்ஸ் ராங்காக போனதுனால விஷத்தை முறியடிக்க முடியல. இவருக்கு எது போட்டாலும் விஷமாக மாறும். உதாரணத்துக்கு வடமலா போட்டால் கூட பல மணி நேரம் கழித்து பாயசமாக மாறிடும்.
காலையில் ஆறு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவோம். வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஏழு கோயில் ஒம்பது கோயில் வந்துட்டு சாமி கும்பிட்டு போவோம்.
போகர் வந்து தீவிரமான முருக பக்தர், அதை வடிவமைச்சு பண்ணியிருக்கார்.
புரட்டாசி
முன்னால் பார்த்தா பைரவராகவும், சுவாமிக்கு பேக் சைடு பார்த்தா பழனி முருகராகவும் தெரியும்.
பைரவர் ஒற்றை சனின்னு விசேஷம் சார். அது
உலகத்திலே நவபாசனத்திலே பைரவர் இருக்கிற ஒரே ஸ்தலம் இது படுத்தான். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு பைரவர். இவர் வந்து மேஷராசி பரணி நட்சத்திரத்துக்குள்ள பைரவர் தான். இவர் பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டாலும் உடனே காரியம் அனுகூலமாக அந்த அளவுக்கு விசேஷமான பைரவர்.
பார்த்தாச்சு சார். இதான் முக்கியமான தரிசனம் பார்த்தாச்சு. ஆ
நமக்கு நேரம் சுட்சமாக நன்னா இருந்தால் தான் இந்த பைரவரையும் சனீஸ்வரையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
சரி சரி,
இங்கே வந்துட்டு போய் போனாலே காரியம் அனுகூலமாக இருக்கும்.
என்னன்னா
ரங்கராஜன் நன்றமணி
இல்லை நம்ம.
ஐயா, உள்ளுக்கு இருக்கிற சனீஸ்வரர் திருநள்ளாறு ஈக்குவலாக. ஒரு கோயிலில் வன்னி மரம் வர்றது ரொம்ப அபூர்வம். நீங்கள் நூறு கோயில் போங்க, நாலஞ்சு கோயிலில் வன்னி மரம் இருக்கும். அப்படியே வன்னி மரம் இருந்தாலும் வன்னி மரத்துக்கு கீழே பிள்ளையார் தான் இருக்கும். வன்னி மரத்துக்கு கீழே பிள்ளையாரும் மகா கணபதியும் அணிவகுத்து இருக்கிற ஒரே ஸ்தலம் இது மட்டும் தான். வன்னி மரம் எங்கெல்லாம் இருக்குன்னா கும்பகோணத்தில் இருக்குது, மதுரையில் மீனாட்சி அம்மன், ஈரோடுக்கு பக்கத்தில் கொடுமுடி, திருவண்ணாமலை, விருத்தாச்சலம், பாண்டிச்சேரி, இங்கெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் பிள்ளையார் தான் இருப்பார். கொடுமுடியில் மட்டும் பிரம்மா இருப்பார். ஆனால் பிள்ளையாரும் சனி பகவானும் இருக்கிற ஒரே ஸ்தலம் இது மட்டும் தான். சிவனுக்கு நம்ம எப்படி வில்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ சனி பகவானுக்கு வந்து வன்னி மரம். அதனால் அந்த வன்னி இலையில அர்ச்சனை பண்ணுறோம். ஒற்றை சனீஸ்வரர் எடுத்தால் உலகத்திலே மூணு தான் சொல்கிறாங்க. காரைக்கால் பக்கத்தில் திருநள்ளாறு, தேனி பக்கத்தில் குச்சனம், அடுத்து தான். ஏன் இவ்வளோ கோயிலை மூணு மட்டும் பர்டிகுலராக சொல்கிறாங்கன்னா பழமையானது. பழமையானதுன்னா எண்ணூற்றி நாற்பது வருஷத்துக்கு பிறகு இருக்கிற கோயில்களை கல்வெட்டு இருக்காது. நம்ம கோயிலை சுற்றி முப்பத்தாறு கல்வெட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு போயிட்டாலும் அவங்க அனுகூலமாக இருக்கும். கண்மணி நோகம், தவச யோகம், பூத சைகாய நோகம்.
அப்படியே கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல.
சாமி மாலை இருக்கு.
சிம்ம சிம்ம ராசி, மீன ராசி, கும்பராசி, கடக ராசி, மேச ராசி இருந்தால் அவங்க மட்டும் சொல்லுங்க, மற்றெல்லாம் அப்புறம் சொல்லுவாங்க.
மீனராசி உத்திரட்டாதி.
மீனாஜாசி உத்திரட்டாஜாதா சேதுபதி ராமியா
உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ராமசாமி.
ஐயா
உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ராமசாமி.
மீனாஜாசி உத்திரட்டாஜாதய ராமசாமி ஐஸ்வர்ய அபிவிருத்தி சித்தியர்த்தம் சகல காரிய சகல சௌபாக்கிய அனுகூல சித்தியர்த்தம் வியாபாரஸ்தான உத்தியோகஸ்தான வியாபார கோடி கோடி லாப அபிவிருத்தி சித்தியர்த்தம் மாணவ மாணவியானாம் ஐக்ரீவ கடாட்சிய சித்தியர்த்தம் வித்யா பிராப்திய சித்தியர்த்தம் சரஸ்வதி கடாட்சிய சித்தியர்த்தம் அந்த சத்ரு அனுகூல சத்ரு மறைமுக சத்ரு மந்த சேஷ்டாயகம்
கும்பராசி புரட்டாதி ஸ்ரீ. இன்னும் கொஞ்சம் கொடுப்பான் கொடுப்பான் கொடுப்பான்
பாதாய வித்மகே கார்த்ததாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா அதிசீக்கிர காரிய அனுகூல சித்தியர்த்தம் நானாவித மந்திர
அது அங்கேயும் போட்டாச்சு.
அந்த பொருள் யாரும்
புஷ்பாஞ்சலம் சமர்ப்பயாமி.
ஆமாம், சனைச்சரனே போற்றி, மந்தனே போற்றி, திருக்கொள்ளைக்காடரே போற்றி, ஆண்டவா இறைவா.
தாம்பூலம் கதலி பலம் நிவேதயாமி. தூப தீப நிவேதயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. வாங்க குரல் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நீக்கமாயுக வாழ்ந்து வழாது வைக. மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
நூறுரூவா இருக்கா பஸ்? நூறுரூவா உள்ள
குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை.
ஓம் நமோ நாராயணாய.
ஒன்னா நம்பரு, மூணாம் நம்பரு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஆ ஓகேண்ணா, ஓகே.